ஒசூர் அருகே ஆர்டிஓ சோதனை சாவடியில் இலஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனை: கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கப்பணம் சிக்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பாகலூர் சாலை சமத்துவபுரம் எதிரில் உள்ள ஆர்டிஓ சோதனை சாவடி செயல்பட்டு வருகிறது. இந்த சோதனை சாவடியில் இரவு மற்றும் பகல் நேரங்களில் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய மற்றும் கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய கனரக வாகனங்களுக்கு அனுமதி கடிதம் வழங்கி லஞ்சம் வாங்கப்படுவதாக வந்த புகாரின் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி வடிவேல் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட குழுவினர் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுக்கட்டாக பணத்தை பறிமுதல் செய்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.